विदिताखिलशास्त्रसुधा जलधे महितोपनिषत् कथितार्थनिधे हृदये कलये विमलं saranam भवशङ्करदेशिक मे saranam. करुणावरुणालय पालय मां भवसागर दुःखविदूनहृदं रचयाखिलदर्शनतत्त्वविदं भवशङ्करदेशिक मे saranam.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஹரிஹரசுதனையனையப்ப swamiyye சரணமையப்பா. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்திபேத விபாகினே व्योमवद्व्याप्तदेहाय தட்சிணாமூர்த்தயே நமஹ. லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். விப்ரபூஜ்யம் விஸ்வவந்தியம் விஷ்ணுசம்போ பிரியம் சுதம் விப்ரப்பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். அத்தமாதங்ககமனம் காருண்யாமிருதபூரிதம் சர்வவிக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். அஸ்மத்குலேஸ்வரம் தேவம் அஸ்மச்சத்ருவிநாசனம் அஸ்மதிஷ்டப்பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். பாண்டியேஷ வம்சதிலகம் கேரளே கேலி விக்கிரகம் ஆர்த்தத்ராணபரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். பகவான் பூதநாத கீதை என்ற விதமாக ராஜசேகர பூபதிக்கு பரம தாத்பரியங்களை உபதேசிக்கிறார். தர்மசாஸ்தா, Manikandan, அதே சமயத்துல பூதநாதன், பூதேசன், இப்படி பல நாமங்கள் பகவானுக்கு இருக்கிறதுக்கு காரணம் அவர் ஸ்திதியும் பண்றார், மோட்சத்தையும் கொடுக்கிறார். ஸ்திதி பண்ற அவருடைய அம்சம் மகாவிஷ்ணுட்டேந்து வர்றது. அதனாலதான் தர்ம ரக்ஷணம், தர்மசாஸ்தா அப்படிங்கிறது.
அதே சமயத்துல ஞானோபதேசம் சாட்சாத் தட்சிணாமூர்த்தி ரூபமாகிய பரமேஸ்வரன் அவருடைய தாத்தாவாக, பிதா, தாத்தன்னா சமஸ்கிருதத்துல பிதான்னு தந்தையாக இருக்கிறதுனால அந்த குணமும் மேலோங்கி இருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனாலதான் இந்த சாஸ்தாரனுடைய உபாசனை ரொம்ப விசேஷம். அவர் இந்த வர்ண விபாகங்களை பத்தி சொல்லிட்டு வரார். குணத்தை பொறுத்து பிராமணன் சாத்வீக குணம், க்ஷத்ரியன் ராஜச பிரதான சாத்வீகம், வைஷ்யனுக்கும் சத்வரஜஸ்தமஸ் சாமியம் இருக்கணும். ரஜஸ்தமஸ் சாமியம் இருக்கும் பொழுது சூத்ர தன்மை. ஏன்னா அந்தந்த குணம் இருக்கும் பொழுதுதான் அந்தந்த தொழில்ல நம்மளால ஈடுபட முடியும். சாத்வீகமா இருக்கவனை போய், சாத்வீக தன்மை மேலோங்கி இருக்கிற ஒருத்தனை போய் ரொம்ப பிசிக்கல் லேபர் பண்ண சொன்னா முடியவும் முடியாது, அவனுக்கு இன்ட்ரெஸ்டும் இருக்காது, சீக்கிரமே டயர்ட் ஆயிடும், வேலையில சுத்தம் இருக்காது, அவனுக்கும் நல்லது இல்லை, தொழிலுக்கும் நல்லது இல்லை, மற்றவாளுக்கும் நல்லது இல்லை. அதுக்கு அவன்தான் எந்த குணம் யாருக்கு இருக்கோ அவனாலதான் அந்த தொழிலை சிறப்பாக பண்ணி தன்னை உத்தரணம் பண்ணிக்க முடியும். இது வெறும் சிம்பிள் பிராக்டிக்கல் விஷயமா இதை சொல்றது பகவான், வேற ஒன்றும் பேதம் பேதம்னு இப்ப அதை நம்ம எல்லாரும் சொல்லி சொல்லி இதை சொன்னாலே பேதத்தை சொல்றாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது அப்படி நம்ம இதை பார்க்கறது சரி கிடையாது. இப்போ யாரும் இதை திருப்பி கொண்டு வரணும்னு சொல்ல, பட் என்ன ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில், தத்துவார்த்த விஷயங்களின் அடிப்படையில் இது பகவான் பண்ணார். என்ன சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசா தஸ்ய கர்த்தாரம் அபி மாம் அகர்த்தாரம் அவ்யயம்னு பகவான் கீதையில தான் தான் பண்றேன், இந்த வர்ண விபாகத்தை பண்ணேன்னு சொல்றார். அப்போ ஈஸ்வரனுக்கு எல்லாரும் சமம்ங்கிற பொழுது அவர் பேதத்தை பார்த்து பண்ணுவாரோ, உயர்வு தாழ்வு வச்சு? அது கிடையாது. எல்லாருக்கும் அவ எந்த குணத்தோட காரியம் பண்ணணும் அந்த குணத்துல அந்த காரியத்தை பண்ணும் பொழுது எப்படி அவன் மோட்சத்தை அடைய முடியும், அதுதான் அங்க இன்டென்ஷன். இப்போ வர்ணத்தை சொல்லியாச்சு, ஆசிரமங்களை சொல்றார். நாலு ஆசிரமம் பிரம்மச்சரியம், கிரகஸ் கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம், இது நாலு இருக்கு. அதுல ரொம்ப உத்தமமானது கிரகஸ்தாசிரமம். ஏன்னா எல்லா ஆசிரமங்களுக்கும் ஆதாரமா இருக்கிறது அதுதான். பிரம்மச்சாரி, வானப்பிரஸ்தன், சன்னியாசி வா எல்லாரும் கிரகஸ்தனை நம்பிதான் வாழறான். அதனால எல்லா உயிரினங்களுக்கும் கிரகஸ்தன் ஆதாரம். அதனால தர்மங்கள் எல்லாவற்றிற்கும் கிரகஸ்தாசிரமந்தான் ஆதாரம், அதுவே சிறந்தது. அதுக்காக எல்லாரும் கிரகஸ்தனாவே இருந்தாகணும்னு அவசியம் இல்லை. ஒரு சந்தர்ப்பத்துல கிரகஸ்தனா எப்ப இருக்குமோ அப்பதான் நம்ம சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்.
நம்ம கிரகஸ்தனா இருந்து கான்ட்ரிபியூட் பண்ணாதான் நம்ம சன்னியாசியாக ஆகும் பொழுது மற்ற கிரகஸ்தா நம்மளை பார்த்துக்க முடியும். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பின்னை தானே வளரும்னு ஒரு பழமொழி உண்டு. எல்லாம் மறந்து போயிடுது இந்த காலத்துல எல்லாருக்கும். அது மாதிரி கிரகஸ்த தர்மங்க ஒழுங்கா பண்ணிட்டு வந்தாதான் நம் மத்தவன் அதை பண்ணுவான். அதனால இப்போ ஞானம்தான் பிரதானம். ஒண்ணு ஒண்ணுத்தையும் தெரிஞ்சுட்டு இதுவா அதுவா இந்த இதுல லௌகிக பேதங்கள்ல ஈடுபட்டு இருக்கக்கூடாது. இதை நம்ம வந்து நியாயப்படுத்துறதுக்கும் டைமை செலவு பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நமக்கு தேவை மோட்சம். இப்படிதான் இருக்கு, இப்படி பகு வகுத்து இருக்கு, அவ்வளவுதான். அதை என்னுடைய ஒரு தன்மையை நீ எடுத்துக்கோ. எடுத்துட்டு இதுல இருந்து வெளியில வந்து நிர்குண தன்மையை அடையணும். வர்ணங்கள் ஆசிரமங்கள் எல்லாத்தையும் கடந்த ஒரு ஞானஸ்வரூபம். ஞானிக்கு எல்லாம் சமம். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சுனிஜைவ ஸ்வபாகேச்ச பண்டிதாக சமதர்ஷினஹா. ஞானம் வந்தபோது எல்லாம் சமமாயிடுது. அது வரைக்கும் தான் இந்த வேதங்கள்லாம். அதை நோக்கி எல்லாரும் போகணுமே ஒழிய உண்மை இல்லாத நித்தியம் இல்லாத ஆயா ஸ்வரூபமான இதை விட்டு இதை பிடிச்சுண்டு தொங்கின்னு இருக்கக்கூடாது. அதுவும் ஒரு விவகாரம் தான். அதனால நல்ல செயல்களை செய்யணும், நல்ல எண்ணங்களை வச்சுக்கணும், அஜ்ஞானத்திற்கு இடத்தை கொடுக்கக்கூடாது, காமக்ரோதாதிகளை நீக்கணும். அப்படி அப்பதான் பிரம்ம ஞானத்தை அடைய யோக்கியதை உண்டாகும். அப்படி இல்லைன்னா ஞானம் அடையவே முடியாது அப்படிங்கிற தன்மைக்கு போயிடும். இதுதான் வர்ண விபாகம்னு சொல்லி இதோட பூதநாத கீதைய பூர்த்தி பண்றார் பகவான். கடைசியா தாரக பிரம்மஸ்வரூபி என்கின்ற தாரக ஸ்லோகத்தை பகவான் சொல்றார். சர்வஜோகம் சர்வசாட்சி சர்வகோகம் நிருபோத்தமா சர்வதர்மான் பரித்யஜ்ய சதா மாம் மனசா பஜ அகம் த்வா சர்வதுக்கேப்யோ மோச்சயித்வாதி வேகதः கைவல்ய பதவீம் துப்யம் தாஸ்யாமி நிருபசாம்பிரதம். கடைசியா சரணாகதியை பண்ண சொல்றார். அங்க கீதையில சொல்ற மாதிரி சர்வதர்மான் பரித்திச்ச மாம் ஏகம் saranam ரஜ அகம் தா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமின்றார்ல. இங்க பகவான் சர்வஜன் நான் தான், சர்வஜோகம் நான் தான் ஈஸ்வரன், சர்வ சாட்சி எல்லாத்துக்கும் சாட்சியா இருக்கிற பரபிரம்மமும் நான் தான்.
இப்ப ரெண்டும் ஒண்ணுன்னு அர்த்தம். சர்வஜனாகிய ஈஸ்வரன் சொல்றோம், இல்ல சர்வஸ்ச அசௌஜ்ஞஸ்சன்னு சொல்லி பிரம்மமே சர்வஜா, சர்வ சாட்சி நான் தான், சர்வகோகம் சர்வகஹா அப்படின்னா எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியவன் நான் தான். அதனால நீ என்ன பண்ணு, சர்வ தர்மங்களையும் விட்டுட்டு, சர்வ தர்மம்னா சர்வ கர்மம்னு அர்த்தம், எல்லா விதமான காரியம் கர்த்திருவம் எல்லாத்தையும் விட்டுட்டு சதா மாம் மனசா பஜ, மனசுனால எப்பவுமே என் சுரூபத்தையே தியானிச்சின்று இந்த ஞானத்தையே ஆசிரியிச்சுன்று. ஞானத்தை தான் ஆசிரியிக்க முடியும். நிர்குண பிரம்மத்தை எப்படி மனசால வந்து பஜிக்க முடியும் அப்படின்னா நிர்குண பிரம்மத்தினுடைய தத்துவத்தை விசாரம் பண்ணிட்டே இருக்கணும். இல்லைன்னா அந்த ஞானம் ஏற்பட்டுடுத்துன்னா அந்த ஞான நிஷ்டையிலேயே இருக்கணும். ஞானம் ஏற்படலை, சிரவணம் பண்ணிட்டோம், மனநம் நடந்துடுத்துன்னா நிதித்தியாசனம் பண்ணிட்டே இருக்கணும். அதுதான் கான்டெம்ப்ளேஷன். இல்லை ஞானமே ஏற்படலைன்னா சிரவணம் பண்ணிட்டே இருக்கணும். இதே விஷயத்தை தச்சிந்தனம் தத்கதனம் அந்யோன்ய பிரபோதனம்னு ஒருத்தருக்கும் சொல்லிண்டு இதுலயே லயிச்சுண்டு இந்த ஞான ஆத்ம ஞானத்தையே நினைச்சிட்டு இருக்கிறதா மானச பஜனம். இங்க ஞானத்தை சொல்லினதுனால இந்த கடைசியில இதை சொல்லும் பொழுது ஒரு ஞானியனுடைய தன்மை அடையறதுக்கு சொன்னதாதான் இதை எடுத்துக்கணும். மனசா பஜனைனா ரூபத்தோட இருக்கிற அதை பண் அது வந்து ஒரு அதுவும் பஜன் தான், அதுவும் மானச பஜனை தான். ஆனா இங்க எந்த இடத்துல சொல்லப்படுறது, பூதநாத கீதை முடிஞ்சு கடைசியாக ஒரு ஸ்லோகத்தை சொல்றாருன்னும் போது அது மிக உயர்ந்த தாத்பரியத்தை சொல்றாருன்றதுதான் அதுக்கு கரெக்டா இருக்கும். அப்படி எடுத்துக்கிறது தான். ஏன்னா நான் உன்னை சர்வ துக்கத்திலேருந்து மோட்சம் கொடுக்கறேன் அப்படின்னா இந்த ஞானம் உனக்கு துக்க நிவர்த்தி பண்ணும். கைவல்ய பதவியும் தாஸ்யாமி, நீ கைவலசிய பாவ கைவல்யம் ஒன்றான தன்மை, அந்த மோட்சம் உனக்கு நான் கொடுக்கிறேன், உன்னுடைய அந்த ஞானமே உனக்கு நான் கொடுக்கறது தான் அப்படி சொல்லி இந்த ஞானோபதேசமாகிய ஒன்பதாவது அத்தியாயம் இதோட பூர்த்தியாச்சு. அப்புறம் பத்தாவது அத்தியாயத்துல சபரிகிரி யாத்ரா விதி என்ன அப்படிங்கிற நிர்ணயம் பண்ணப்படுறது. அந்த கீதையை கேட்ட பாண்டிய ராஜா ராஜசேகர பூபதி ரொம்ப பக்தி பரவசமாயிட்டார். மனசெல்லாம் நிறைஞ்சு போச்சு. தன்னுடைய சந்தேகங்கள் அத்தனையும் நிவர்த்தி பண்ணிட்டார் பகவான்.
ஆனந்த கூத்தாடுறார். ஆஹா ஆஹா ஆஹான்ட்டு நமஸ்காரமா பண்றார். ஹே பக்தவத்சலா, உன் கருணையே கருணை, என்னுடைய பாபங்கள்லாம் நீங்கித்து துன்பங்கள்லாம் நீங்கித்து புண்ணியத்தை அடைஞ்ச சந்தோஷம் எனக்கு ஏற்படும், சந்தேகங்கள் எல்லாம் போயிடுத்து, மனசு ரொம்ப தெளிவா இருக்கு, ரொம்ப சந்தோஷம்னு நமஸ்காரம் பண்ணிட்டே இருக்கார். திருப்பியும் பகவான் சொல்றார், பவிஷ்யந்தி மமேஷ்டஸ்ச த்வதம்ச ச நிருபாலகாஹ இதః பரந்து காவாஞ்சா வததுப்யம் ததாம்யஹம் வேதசாஸ்திரேதிஹாசாத்யைரிதரைர்மனுபிः பிரபோ மாம் வசீகர்த்தும் கோபி ந சக்தோ பவதி த்ருவம் பக்தானாம் பதவஷ்யோஹம் புக்த்வா தேஷாம் ச மானசே சம்ஸ்திதம் நாசயிஷ்யாமி ரிபும் தர்மாக சஞ்ஞகம். ஹே பக்தா, பவிஷ்யந்தி மம இஷ்டஹ ச த்வம் த்வத்வம்ச ஜன நிருபாலகாஹ த்வத்வம்சஜ நிருபாலகாஹ, உன்னுடைய வம்சத்துல வரக்கூடிய ராஜாக்கள் எல்லாருக்கும் என் அனுகிரகம். மம இஷ்டா ச துவத்வம்ச நிருபாலகா, உன் வம்சத்துல இந்த பந்த பத்மதல வம்சத்துல வரக்கூடிய ராஜாக்கள் அத்தனை பேருமே எனக்கு இஷ்டமா இருப்பான். அதை நீ கேட்காமே நான் உனக்கு கொடுத்துட்டேன். இதை தவிர உனக்கு வேற என்ன வரம் வேணுமோ கேளு, நான் தரேன் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்ல, பகவான் சொல்றார், வேத சாஸ்திர இதிகாசாத்யைஹி இதரைஹி மனுபிஃ மாம் வசீகர்த்தும் கோபி ந சக்தா. வேதத்தினாலேயோ சாஸ்திரத்தினாலேயோ இதிகாசங்கள்னாலேயோ வேற பஜனை பாடுறதுனாலேயோ எது பண்றதுனாலையும் என்ன வசம் பண்ண முடியாது. ஆனா பவதி துருவம் பக்தானாம் பத வஷ்யோகம், பக்தர்களுக்கு நான் வசப்படுறேன்.
பக்தர்கள்ல ஞானியும் சேர்த்தி, ஞானிதான் முதன்மையான பக்தன். ஏன்னா இப்ப எல்லாரும் தப்பு தப்பா அர்த்தம் பண்றா. பக்தர்களுக்கு தான் நான் வசம் பண்ணுவேன், ஞானிக்கெல்லாம் வசம் பண்ண மாட்டேன்னு அர்த்தம் எடுத்துன்றா உடனே. பக்தன்றவன் தான் அப்படியே எமோஷனலா வந்து பகவானோட இருக்கா மாதிரியும், ஞானிங்கிறது ஏதோ இன்டெலெக்சுவல் ஜிம்னாஸ்டிக்ஸ்ல ஏதோ தான் தான் பெரிய அறிவு ஜீவின்னு நினைச்சிட்டு பேசுறவன் தான் ஞானிங்கிற மாதிரி இவாளுக்கு ஒரு எண்ணம். இங்க ஞானம்ங்கிறது இன்டெலெக்சுவல் ஜிம்னாஸ்டிக் கிடையாது. ஞானம்ங்கிறது தானே இல்லை, நான் என்ற எண்ணமே இருக்கப்படாது, நான் என்ற ஒன்றே இல்லை, இருப்பதெல்லாம் இறைவன் ஒருவனே என்ற நிலைக்கு போகிறவன் தான் ஞானி. அதை பத்திய ஒரு விசாரம் பண்ணி தன்னையே இழக்கப் போகின்றவன். தன்னை இழக்கிறான்னா என்ன? தான் என்ற அந்த தனி அகங்காரத்தை இழத்து இறைவன் மட்டுமே இருக்கான் அப்படிங்கிறது தான் அனன்ய பக்தின்னு அதுக்கு தான் பேர். அனன்ய பக்தி ஞானி தான் பண்ண முடியும். ஈஸ்வரனை தவிர பகவானை தவிர வேற வஸ்துவே இல்லை அப்படின்ற சிந்தனை இருக்கிறவன் ஞானி, அந்த அறிவு இருக்கிறவன் ஞானி. அதனால அவன் பக்தர்களில் உயர்ந்தவன் பகவான் தான் சொல்றார். தேஷாம் ஞானி நித்திய யுக்தா ஞானி து ஆத்மைவ, நானே ஞானியினுடைய சொரூபம். அதனால எனக்கு சிரேஷ்டதமானவன் வந்து ஞானிதான், அவன் தான் சிறந்த பக்தன். நாலு விதமான பக்தர்கள்ல ஞானியை பிரதமமா சொல்றார் பகவான். ஆர்த்தோ ஜிக்ஞாசுர் அர்த்தார்த்தி ஞானீச்ச, ஞானியும் பக்தன் தான், அதுக்காக சொல்ல வந்தேன். அதனால ஞானிய வந்து கா தாழ்த்தி சொல்லி சும்மா இந்த பஜனையில பாட்டை பாடி டான்ஸ் ஆடிட்டா உடனே நான் தான் பெரிய பக்தன் பாகவதன் அப்படின்னு அந்த அந்த அகங்காரம் இருக்கப்படாது. இது ஒரு அளவு தாண்டி இந்த அகங்காரம் போய் என்ன ஆயிடுதுன்னா மற்றது எதுவும் பிரயோஜனம் கிடையாது. கலவு கல்மஷ சித்தானாம் என்ன என்ன கிரியா விஹீனானாம், இந்த மாதிரி நாமைவ நாமைவ இந்த மாதிரி கரெக்டு. நான் ஏன்னா இதெல்லாம் இல்லாததுனால தியானம் பண்ண முடியலையே, எனக்கு தியானத்தை அடைய முடியலையே, என்னால தியானத்துல மனசு கூட மாட்டேந்தே, அதனால இந்த நாமத்தினாலேயாவது என்ன கடையை தேர்த்து அந்த பாவத்தோட நாமத்தை சொல்லணுமே ஒழிய, பஜனை பண்ற பாகவதன் நான் நான் தான் எல்லாரோடையும் இது ஒரு கர்வமா? எந்த கர்வம் இருக்கப்படாதுங்கிறதுக்காக இதெல்லாம் சொல்லப்பட்டதோ. நாம வந்து அதனால தூஷிக்க கூடாது. ஞானியையோ ஞானத்தை தேடுறவனையோ முமுட்சுவையோ ஜிக்ஞாசுவையோ யாக யஜ்ஞாதிகள் பண்றவனையோ நம்ம அவளை வந்து குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு? இதை இது வழியாக நீ அதை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் மோட்சத்தை அடைய முடியும். அதெல்லாம் முடியாததுனாலதான் நம்ம வந்து பஜனையில நிக்கிறமே ஒழிய அதெல்லாம் கடந்து வந்து இங்க நிக்கல. அப்படி நின்னா அதை நம்ம குறை சொல்லலாம்.
அதனால என்னால அது முடியலையேப்பா, அதனால இதையாவது நான் பண்றேன், என்னை கடை தேர்த்துன்ற அந்த பாவத்தோட பகவான் கிட்ட நம்ம சரணாகதி அடையணுமே ஒழிய இதுதான் உயர்ந்ததுன்னு அகம்பாவத்தோட பண்ணக்கூடாது. அதனால இங்க பகவான் சொல்றார், என்ன வசம் பண்றதுக்கு பக்தி, சரணாகதி. சரணாகதிங்கிறது நான் இல்லை, இறைவன் ஒருவனே இருக்கிறான்றதுதான் சரணாகதி. நான் எனக்கு வந்து உனக்கு நான் சரணாகதி பண்றேன்னா நீ யாரு சரணாகதி பண்றதுக்கு? ஒன்னுன்றதே எதுவும் இங்க இல்லையே. அதனால அந்த பக்தனுக்கு நான் வசப்படுகிறேன், அவர்களுக்கு அந்த மாதிரி அவளை தீய எண்ணங்கள்ல இருந்து அவளை காப்பாத்தி நன்மைக்கு எடுத்துட்டு வருவேன் அப்படின்ற உடனே ராஜா ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அதெல்லாம் சரி, நீங்க நிர்குணஸ்வரூபம், இப்ப எனக்கு சகுணமாக வந்து ஆனந்தத்தை கொடுக்கிறேன், என்னோட இதை நிறுத்த நிக்க கூடாது, எனக்கு அப்புறம் வரக்கூடிய சந்ததிகள் பொது ஜனங்கள் எல்லாருக்கும் இந்த ஆனந்தத்தை கொடுக்கணும், அதனால நான் ஒரு கோவில் கட்டுறேன், அங்க நீங்க குடிக்கொள்ளணும், அந்த கோவில் எப்படி இருக்கணுங்கிறதையும் நீங்களே இப்ப எனக்கு சொல்லணும், அதுபடிக்கு நான் அந்த கோவிலை கட்டுறேன்னு சொல்றான் ராஜா. பகவான் சொல்றார், ஒரு பெரிய தபஸ்வி ஒருத்தி நீல பர்வதத்துல தபஸ் பண்ணிட்டு இருக்கா. அவள் என்னுடைய நிர்குண ஸ்வரூபத்தை நோக்கி தபஸ் பண்றாள். அவளுமே என்னை தவிர வேற சுரூபம் வேற விஷயங்கள்லயே மனசு இல்லாம லயிச்சு நிஷ்டையிலேயே இருக்கா, பிரம்மமாகவே இருக்கா. பிரம்மவித் பிரம்மைவ பவதின்னு அவளும் வேற இல்லை நான் வேறன்னு கிடையாது. அப்படிப்பட்டவள் பம்பா நதிக்கு பூர்வ பாகத்துல கிழக்கு பக்கத்துல பெரிய நீல பர்வதம், அதனுடைய உத்தரபாகத்துல வடக்கு பக்கத்துல உன்னதமான ஒரு இடத்துல அவ வாழ்ந்து வர. அவளுக்கு சபரின்னு பேர். அங்க ஒரு கோவிலை நீ பிரதிஷ்டை பண்ணு, ஒரு கோவிலை நிர்மாணம் பண்ணி அங்க என்னுடைய விக்கிரகத்தை நீ பிரதிஷ்டை பண்ணு, அங்க வந்து நான் வாசம் பண்றேன் அப்படின்னு சொல்றார். சோபானானி குருஷ்வ அத மத்பூர்வேஷ்டதசானி ச ஓ பஞ்சேந்திரியாணி அஷ்டராகான் வித்யா வித்யாம் குணத்ரயான் யஸ்தாஜ்யதே நிருபஸ்ரேஷ்ட சமாம் பஷ்யதி நிர்குணம் தத்வத் அஷ்டாதசான்யாத சோபானானி மகாமதே அந்த திருக்கோயில்ல என்னுடைய விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி பதினெட்டு கல்லுனால படிக்கட்டு அமைக்கணும். நான் இந்த பூதநாத கீதையில சொன்னனே அந்த தத்துவங்களை நீ சரியா புரிஞ்சுக்கணும். நாம் பரபிரம்மன் தான். நான் எதனால இந்த உலகமா தெரிகிறேன்? நிர்குணமாக இருந்தாலும் மாயையினால தெரிகிறேன் இல்லையா? அந்த மாயை ரெண்டு விதமாக இருக்குன்னு நான் சொன்னேன். என்ன ரெண்டு விதம்? வித்யை அவித்யை என்ற இரண்டாக மாயை இருக்கு. மாயை இது ரெண்டா இருக்கு. மாயை தவிர இது ரெண்டு இல்லை, இது ரெண்டு தான் மாயை. அப்போ இது ரெண்டு. இந்த அவித்யினால வந்து மூன்று குணங்கள் ஏற்படுது, சத்வ ரஜஸ் தமஸ். அந்த மூன்று குணங்களை பத்தியும் கூட இப்ப நான் உங்ககிட்ட சொன்னேன் இந்த பூதநாத கீதையில. இந்த ரெண்டு மூணு சேர்ந்தா அஞ்சு ஆச்சு. இந்த அஞ்சு, இந்த மூன்று குணங்கள் எட்டு விதமான ராகங்களாக, ராக ராகங்கள்னா இந்த மதம், ஆச்சரியம், குரோதம், காமம், லோபம், மோகம், இத மாதிரி மொத்தம் எட்டு ராகங்கள் நான் சொன்னேன் உனக்கு. அந்த எட்டும் இதோட சேர்த்துக்கோ, அஞ்சு எட்டும் பதிமூணு. இது மனசுனால அது முதல்ல இருக்கக்கூடிய வித்யை அவித்யைங்கிறது அடிப்படை உலகம் தெரியறது. அதிலிருந்து மூன்று குணங்கள் ஏற்பட்டு உலகமாக வெளி விஷயங்கள் தெரியறது. இந்த வெளி விஷயங்கள்ல நான் பற்று வைக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது மனசுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த எட்டு ராகங்கள். அந்த ராகங்கள் வழியாக நான் என்ன பண்றேன் அப்புறம் அந்த ராகங்கள் என்ன அஞ்சு இந்திரியங்கள் வழியா உலகத்தை அனுபவிக்க வைக்கிறது. மெய்வாய், கண், செவி, மூக்கு, அதுதான் இந்த உலக அனுபவத்தை என்ன இழுத்து செல்றது. வெளியில் இருக்கிற விஷயங்களை ஏற்படுத்தினது மூன்று குணங்கள், என் உடம்பை ஏற்படுத்தினது மூன்று குணங்கள். அந்த மூன்று குணங்கள்னால ஏற்படக்கூடிய எட்டு ராகங்கள், அந்த எட்டு ராகங்கள்னால ஐந்து இந்திரியங்கள் வழியாக இந்த முக்குணங்கள் ஏற்படுத்தின உலகத்தை நான் அனுபவிக்கிறேன். இது அத்தனைக்கும் காரணமா இருக்கிறது வித்யையும் அவித்யையும். அவித்யையை தாண்டி வித்யைக்கு வரணும். அந்த வித்யையும் தாண்டி நீ நிர்குணஸ்வரூபத்துக்கு வரணும். இதுதான் ஆன்மீக முன்னேற்றம், ஞானம், மோட்சம்ங்கிறது. அப்ப பதினெட்டு நிலையை தாண்டணும். அஞ்சு இந்திரியம், எட்டு ராகங்கள், மூன்று குணங்கள், வித்யை அவித்யை தாண்டும் பொழுது நிர்குணமான என்னுடைய சுரூபம் தெரிகிறது அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக இந்த பதினெட்டு படி.
பதினெட்டு படியை தாண்டினா நிர்குணஸ்வரூபம் தத்துவமசி என்கின்ற என்னுடைய ஸ்வரூபம். அதே மாதிரி எனக்கு இடது பக்கம் லீலாவதியாக இருந்து சாப விமோச்சனம் அடைஞ்ச மகிஷமுகியினுடைய மாறின தன்மையான மஞ்ச மாதா மஞ்சாம்பிகைக்கு ஒரு கோயில் கட்டு. அங்கேயே என்னுடைய தாசனான கடுசப்தனுக்கும் ஒரு கோயில் கட்டு. அதுதான் பைரவஸ்வரூபம். யாவர்யாவாசகோத்திரஸ்ய சபரீகிரி இத்யபி தஸ்யாश्च ஸ்மரணார்த்தாய நாமதேயம் பவிஷ்யதி கங்காயாश्च சமாபம்பா மம சங்காத் பவிஷ்யதி மல்லிங்ககம் மல்லிங்ககம் விஸ்வநாதஸ்ய லிங்கம் கம் லிங்கம் இத்யவதாரய பஞ்சாம்பிகா ச அன்னபூர்ணா பைரவ கட்டுசப்தகா தஸ்மாத் காஷ்யாश्च துல்யோ ஹி சபரி பர்வதோத்தமஹ. இந்த சபரியானது பர்வதமானது சபரிமலையானது ரொம்ப உயர்ந்தது. சபரிகோத்திரத்துல இருக்கக்கூடிய இந்த பெரிய தபஸ்வியினுடைய தன்மை இந்த சபரிகிரியில ஒளி வீசுறது. அந்த சபரியினுடைய நாமத்தை ஸ்மரிக்கிறதுக்காக இதுக்கு Sabarimala என்று பெயர் வைக்கணும். அது பக்கத்துல ஓடக்கூடிய பம்பா நதி இருக்கே, அது சாட்சாத் கங்கை. அத ஞான கங்கையாகிய என் தாயாரே என்கிட்ட சொன்னான். அது வழியாக தான் நான் இங்க வரவே வந்தேன். அந்த பம்பையானவள் கங்கா ஸ்வரூபம். உள்ள இருக்கக்கூடிய அந்த லிங்கமானது விஸ்வநாத லிங்கத்திற்கு சமம். லிங்கம் இருக்கா, விக்கிரக மூர்த்தி தானே இருக்குன்னா, இது பிற்காலங்கள்ல அங்க நடந்த தீ விபத்துக்கு அப்புறம் ஏற்படுத்தப்பட்ட ஐம்பொன் விக்கிரகம் இப்ப இருக்கு. அதுக்கு முன்னாடி எத்தனை தடவை தீ விபத்து ஏற்பட்டது என்னன்னு தெரியல. இந்த புராணத்தின் காலத்துல பகவான் வந்து சொல்லும் பொழுது அங்க லிங்கஸ்தாபனம் தான் சொல்றார். விஸ்வநாத லிங்கத்துக்கு சமமான லிங்கம். ஏன்னா இதுவும் நிர்குண பரபிரம்மம் தானே, சைதன்யத்தை தானே அங்க வந்து பிரகாசிக்க வைக்கிறார். அதனால நிர்குணத்தை காண்பிக்கிறதுக்கு லிங்கம் தான்.
அப்படிதான் இருந்திருக்கு. அப்புறம் மஞ்சாம்பிகா மஞ்சாம்பிகாவினுடைய சொரூபம் இருக்கே, அது சாட்சாத் அன்னபூர்ணம். கட்டுசப்தகன்றவன் பைரவன், பைரவர் தான் கட்டுசப்தகன், கட்டுசப்தகர் தான் பைரவர். அப்ப காசியில என்னென்ன இருக்கு? காசியில நாலு விஷயம் முக்கியம். கங்கை, விஸ்வநாதர், அன்னபூர்ணா, காலபைரவர். இதனாலும் இங்க பம்பையா பம்பா நதி தீரமாக பம்பா நதியாகவும் என்னுடைய லிங்கமாகவும் மஞ்சாம்பிகான்ற அன்னபூர்ணியும் கட்டுசப்தகன்ற பைரவனும் இங்க இருக்கிறதுனால இந்த சபரிகிரியானது காசிக்கு சமம் என்று சொல்லி அப்படி ஒரு கோவில் அமைக்க சொல்லி அனுகிரகம் பண்றார் மணிகண்டன். ராஜாவானவன் அதை கேட்டு ஆனந்தப்படுறான். இப்படி ஒரு பாக்கியம் தனக்கு கிடைச்சிருக்கு கோவில் கட்டுறதுக்குன்னு சந்தோஷப்படுறான். மேல என்ன ஆகிறதுங்கிறத அடுத்த செஷன்ல பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. ஹரி ஓம். ஹரிஹரசுதனையனையப்ப swamiyye saranam ayyappa.